ஐயா, உங்களுக்கு தெரியும், இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் பூர்த்தி ஆகுது.
ம்.
இந்த ஒரு வருட கால பகுதியில் இந்த ஆட்சியை பற்றி நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? உங்களுக்கு எவ்வாறான எண்ணங்கள் தோன்றுது?
இந்த ஆட்சி வந்தது நல்ல திருடர்களாம் அம்புடுறாங்க. நாள் போகையில் விலைவாசியை குறைச்சிக்கிட்டாங்கன்னா எல்லாத்துக்குமே நன்மையாக இருக்கும். மற்றபடிக்கே முழு திருடெல்லாம் அம்பிட்டாங்க, அதனால ரொம்ப சந்தோஷம் இருக்கும் மனசில். நாள் போகையில் விலையை குறைச்சிட்டாங்கன்னா எல்லாமே சரியாக வரும்.
ஓகே,
உண்மையாலுமே கடந்த காலத்தில் எழுபது வருடகாலமாக ஆட்சி செய்த ஆட்சியாளர்களை விட இந்த அரசாங்கம் கௌரவ ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அந்த ஆட்சி பொறுப்பேற்றதன் பின்னர் இங்கே இலங்கையை ஏனைய வெளிநாடுகள் ஒரு நம்பக்கூடிய ஒரு நம்பகத்தன்மையை ஏற்படுத்தியிருக்கின்றது. பலர் பல்வேறு வகையிலே பல்வேறு விடயங்களை கூறினாலும் முதலிலே உலகத்தரம் வாய்ந்த ஒரு நாடாக அமைய வேண்டும். அந்த உலகத்தரம் வாய்ந்த நாடுகளில் ஒன்றாக இலங்கை அமைய வேண்டும் என்றால் இலங்கையிலே ஊழல் ஒழிக்கப்பட வேண்டும், கள்வர்கள் இல்லாத அழிக்கப்பட வேண்டும், போதையற்ற ஒரு நாடு உருவாக்கப்படல் வேண்டும், கல்வியிலே செவ்வனே செழிப்பான ஒரு நாடாக, விவசாயத்திலே செழிப்பான ஒரு நாடாக இந்த திருநாடு அமைய வேண்டும். அப்பொழுதுதான் உலக தரம் வாய்ந்த நாடுகள் பட்டியலிலே இலங்கை அடங்கும்.
இல்லை, இவர் வந்ததுன்னா சந்தோஷம்தான்.
இந்த பக்கம் பார்த்துங்க.
இத்தனை வருஷத்துக்கு பிற்பாடு சகல அவங்களோட சொத்து மதிப்பெல்லாம் சொல்கிறது இந்த அரசாங்கம் ஒன்று தான் வந்தது, சந்தோஷம். இது இப்படியே போனால் நாடு நல்ல நிலைமைக்கு வந்துடும். இது அப்படி அவ அவங்களால ஒரே தான் செய்ய முடியாது. ஆனால் இது இப்படியே போக போக சரியாக வந்துடும்.
ரைட்.
ஆஹ், கடந்த கால அரசியலை விட தற்போதைய ஜனாதிபதி சிறப்பான முறையில் ஆஹ், அரசாங்கத்தை வழிநடத்தி செல்கின்றார். இருந்தாலும் கூட எங்களது பக்கங்கள் நிறைய ஆஹ், வேலை திட்டங்கள் இருக்கின்றது. அது உதாரணமாக மலையக மக்களின் சம்பள உயர்வையும் பற்றி அவர் சிந்தித்து அந்த மக்களுக்கான ஒரு நிவாரணத்தை பெற்றுக் கொடுத்தார் என அதுவே எங்களுக்கு சிறந்ததொன்றாக அமையும்.
இந்த அரசாங்கம் வந்து நல்லதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டால் இப்போ இருக்கிற மாற்றங்கள் அடிப்படையில் வந்து இந்த அரசாங்கம் நல்லா தான்.
இப்போ பொருளாதார ரீதியாகவும் பார்த்த நேரத்தில் இப்போ கொஞ்சம் முன்னேற்றம் வந்துக்கிட்டு தானே இருக்கு. இப்போ அதுகளை வச்சு பார்க்க நேரம் நம்மளுக்கு இந்த அரசாங்கம் நல்லதுன்னு தான் நாங்கள் தீர்மானிக்கிறோம்.
அதாவது வந்து
ஓ, நல்லா இருக்குன்னு தான் நான் தீர்மானிக்கிறேன்.
என்னன்னா, பெண்கள் வந்து இலங்கையில ரொம்ப பாடுபடுறாங்க. பாடுபட்டாலும் அதுக்கு ஒரு உதவி பண்ற மாதிரி ஒரு பலன் வேணும் எங்களுக்கு. என்னன்னா, நான் இன்னைக்கு அஞ்சு வருஷமா கூலிக்கு கடை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் கூலிக்கு செய்யறதை விட எங்களுக்கு ஒரு ரோட்டோரமா ஒரு இடமோ ஒரு கடையோ என்ன மாதிரி ஒரு ஒரு ஓரமா செய்து கொடுத்தா நாங்கள் அந்த கூலி இல்லாம செய்துக்கிட்டு போனா நாங்கள் இன்னும் கொஞ்சம் முன்னேறலாம்.
எப்படி யோசிக்கிறீங்க?
நிறைய விஷயங்கள்ல நல்லதான். ஒரு பக்கம் பார்க்க போனா மலையக மக்களை பொறுத்தளவுல பெண்கள் வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. அதுக்கான உதவிகள் ரொம்ப எங்களுக்கு தேவை.
இந்த அரசாங்கம் வந்தது ஒரு பெரிய ஒரு மாற்றம். அது எதிர்பாராத நிலைமையில தான் நடந்துச்சு. பெரிய பெரிய முதலாளி வர்க்கம், பழைய கட்சிகள் ஐம்பது வருஷம் எழுபது வருஷம் ஆட்சி நடத்தினவங்க ஏன்னா செயல்முறை எதுவுமே ஒழுங்காக செய்யலை. செஞ்சிருந்தா உங்களுக்கு இந்த மக்கள் வந்து இப்படி ஒரு வெறுப்படைஞ்சு ஒரு முடிவுக்கு வந்திருக்க மாட்டாங்க. சரிங்களா? பொதுவாக நாட்டை பொறுத்தவரையில் பழைய அரசாங்க அமைச்சர் மாதிரி எந்த கட்சியை எடுத்துக்கிட்டாலும் எந்த அமைச்சர் எடுத்துக்கிட்டாலும் ஊழல் பேர்வழிகள் தான் இருந்திருக்காங்க.
எதிர்பார்த்ததோட நல்லாவே அரசாங்கம் ந- ந- நடைமுறைப்படுத்திக்கிட்டு வர்றாங்க. ஊழலற்ற ஆட்சி. முன்னர் ஊழல் செஞ்சவங்கெல்லாம் தண்டிக்கப்படுறாங்க. இதை வரவேற்கிற, இது தொடரணும்.
இப்போ நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் எதிர்கட்சி எல்லாரும் சேர்ந்து சொல்கிறாங்களே இது ஒரு அடக்குமுறையாக கையாளுதுன்னு நினைக்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க?
எதிர்கட்சிகளை இனி ஊழல் செஞ்சவங்க தானே எல்லாரும், அதை அவங்க அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க நல்லது செஞ்சிருந்தா எழுபது வருஷத்துக்கு பிறகு மூன்றில் இரண்டு பெரும்பான்மையோடு இந்த அரசாங்கம் அமைகிறதுக்கு சான்ஸே இல்லை.
கணபதயே நமோ நமः. ஓம் மகாகங்கணபதி மூர்தாभ्याय நமः. ஸ்யாஹ அனுரகுமார திசாநாயக நாமாங்கிரஸ்யாஹ சுபநக்ஷத்ரோ சுபராசிஸ்யாஹ மகாதேவதாभ्याஹ சதுர்பலபலபுருஷாதித்யர்த்தஸ்யாஹ மகா சகல சௌபாகியபல ஆயுள் விருத்தியர்த்தம் ஆரோக்கிய விருத்தியர்த்தம் சகல சௌபாகியபல பூர்ண சித்தியர்த்தாய மங்கள சித்தி விக்னேஸ்வர செல்வ கணபதி.
கணபதயே நமோ நமः. ஓம் மகாகங்கணபதி மூர்தாभ्याय நமः. ஸ்யாஹ அனுரகுமார திசாநாயக நாமாங்கிரஸ்யாஹ சுபநக்ஷத்ரோ சுபராசிஸ்யாஹ மகாதேவதாभ्याஹ சதுர்பலபலபுருஷாதித்யர்த்தஸ்யாஹ மகா சகல சௌபாகியபல ஆயுள் விருத்தியர்த்தம் ஆரோக்கிய விருத்தியர்த்தம் சகல சௌபாகியபல பூர்ண சித்தியர்த்தாய மங்கள சித்தி விக்னேஸ்வர செல்வ கணபதி.